அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். கனேடிய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகல் ஐரோப்பா முழுவதும் அரசியலில் பரபரப்பு. 9 ஆண்டுகளாக கனடா பிரதமராக பதவி வகித்து வந்த ஜஸ்டின் ட்ரூடோவின் பதவி விலகல் அறிவிப்பு அந்நாட்டில் மட்டுமல்ல, ஐரோப்பா, அமெரிக்கா மற்றும் சர்வதேசத்திலும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. ஜஸ்டின் ட்ரூடோவின் திடீர் பதவி விலகல் அந்நாட்டின் எதிர்காலத்தை பாதிக்குமான சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் தனது பதவி விலகலை அதிகாரபூர்வமாக அறிவித்தார். கடந்த 2015ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் கனடா நாட்டின் பிரதமராக பொறுப்பேற்ற ஜஸ்டின் ட்ரூடோ ஒரு காலத்தில் கனடா நாட்டு மக்களால் அதிகம் விரும்பப்படும் ஒரு தலைவராக காணப்பட்டுள்ளார். தாராளமயமாக்கல் கொள்கைக்காக ஆரம்ப கட்டத்தில் அவர் பாராட்டப்பட்டாலும் பணவீக்கம் அதிகரிப்பு, வீட்டு வசதி நெருக்கடி, வெளிநாட்டினரின் மிதமிஞ்சிய குடியேற்ற அதிகரிப்பு போன்ற பிற பிரச்சினைகள் காரணமாக 2 ஆண்டுகளாக மக்களிடையே அவருக்கு இருந்த செல்வாக்கு கணிசமாக குறைந்தது. இந்நிலையில் உள்நாட்டு அரசியல் நெருக்கடி மற்றும் மக்களிடையே குறைந்த ஆதரவு போன்ற காரணிகளால் ஜஸ்டின் ட்ரூடோவின் சொந்த கட்சிக்குள்ளேயே அவர் பதவி விலக வேண்டும் என்ற குரல்கள் மிக மேலோங்கி இருந்தன. இந்த சூழ்நிலையில் பொதுமக்களின் ஆதரவு குறைந்தமை மட்டுமல்ல, கட்சியின் உட்பூசல்களால் ஏற்பட்ட நெருக்கடி காரணமாகவும் ஜஸ்டின் ட்ரூடோ பதவி விலகியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது நேற்று உரையாற்றிய ஜஸ்டின் ட்ரூடோ, கட்சி தனது அடுத்த வலுவான தலைவரை நாடு தழுவிய தேர்தல் மூலம் தேர்ந்தெடுத்த பின்னர் நான் கட்சித் தலைவர் பதவியையும் பிரதமர் பதவியையும் விட்டு விலக விரும்புகின்றேன். நான் கட்சிக்குள்ளேயே போரிட வேண்டியிருந்தால் அந்த தேர்தலில் நான் சிறந்த தேர்வாக இருக்க முடியாது என்பது எனக்கு தெளிவாகிவிட்டது. நமது கட்சிக்கும் நாட்டிற்கும் மிகவும் முக்கியமான விஷயங்களுக்காக போராடுவதிலிருந்து எப்போதும் நான் பின்வாங்க மாட்டேன் என்பது கனேடியர்களின் நலன்களுக்காகவும் ஜனநாயகத்தின் நலனுக்காகவும் நான் இந்த முடிவை எடுத்துள்ளேன் என ஜஸ்டின் ட்ரூடோ தெரிவித்துள்ளார். இதேவேளை லிபரல் கட்சியைச் சேர்ந்த இந்திய வம்சாவளியினரான அனிதா ஆனந்துக்கு கனடாவின் அடுத்த பிரதமராகும் வாய்ப்புகள் அதிகம் காணப்படுவதாக கனேடிய ஊடகங்கள் பலவும் செய்தி வெளியிட்டுள்ளது. சீன எல்லையை புரட்டி போட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் திடீரென அதிகரிக்கும் பலி எண்ணிக்கை. சீன எல்லைப் பகுதியில் அமைந்துள்ள தீபத்தை உலுக்கிய சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் உயிரிழந்தவரின் எண்ணிக்கை 100 கடந்துவிட்டதாக சுயாதீன ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். அத்துடன் நிலநடுக்கத்தால் 130 பேர் வரை காயமடைந்திருப்பதாக சீன அரசின் செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. குறித்த நிலநடுக்கமானது திபெத்தில் நகரமான ஷிகாட்சியில் நேற்று காலை 9 மணியளவில் இடம்பெற்றது. 7.1 ரிக்டர் அளவில் மேற்பரப்புக்கு கீழே 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அமெரிக்க புவியியல் ஆய்வு தரவுகளின்படி நிலநடுக்கத்துக்கு பின்னர் சிறிய நிலநடுக்கங்களும் ஏற்பட்டுள்ளதோடு அண்டை நாடான இந்தியா, நேபாளம் போன்ற நாடுகளிலும் நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் உணரப்பட்டுள்ளது.
இந்த சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தால் 1000க்கும் மேற்பட்ட வீடுகள், கடைகள், கட்டிடத் தொகுதிகள் சேதமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இடிபாடுகளுக்கு மத்தியில் உயிர் பிழைத்தவர்களை தேடும் பணியில் சுமார் 1500 தீயணைப்பு மற்றும் மீட்பு பணியாளர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக அவசரகால மேலாண்மை அமைச்சகம் உறுதிப்படுத்தியுள்ளது. சீனாவில் கடந்த சில மாதங்களில் ஆங்கங்கே நிலநடுக்கம் ஏற்பட்டாலும் மிகப்பெரிய உயிரிழப்பை ஏற்படுத்திய நிலநடுக்கமாக இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளது. நிலநடுக்கத்தின் எதிரொலி எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்த சீன அரசாங்கம். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏற சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதித்து சீன அரசு உத்தரவிட்டுள்ளது. சீனாவின் ஒரு பகுதியாக உள்ள திபெத்தில் நேபாள எல்லையொட்டி இன்று ரிக்டர் அளவில் ஏற்பட்ட பயங்கர நிலநடுக்கம் காரணமாக உலகின் மிக உயரமாக சிகரமாக விளங்கும் எவரெஸ்ட் சிகரத்தின் அடித்தள முகாம் அமைந்திருக்கும் திங்கிரி பகுதியிலும் பாரியளவான அதிர்வுகள் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கத்தால் திங்கிரி முகாமில் இருந்த சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுலா வழிகாட்டிகள் ஆகியோருக்கு பாதிப்பு எதுவும் ஏற்படவில்லை என்றாலும் அனைவரும் பாதுகாப்பாக தற்போது திரும்பியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. அதே சமயம் திங்கிரியில் அமைந்துள்ள சீன அறிவியல் அகாடமியின் வளிமண்டல மற்றும் சுற்றுச்சூழல் ஆராய்ச்சி நிலையத்தால் நிலநடுக்கத்தால் சிறிது நேரம் மின்தடை ஏற்பட்டதாகவும் அது தவிர வேறு சேதங்கள் ஏற்படவில்லை என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலை அடுத்து நிலநடுக்கத்தை தொடர்ந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறுவதற்கு சுற்றுலா பயணிகளுக்கு மறு அறிவித்தல் வரை தடை விதிக்கப்பட்டுள்ளதாக சீன அரசு உத்தரவிட்டுள்ளது. மீண்டும் இலங்கைக்கு செல்லும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி. கடந்த மாதம் 2 நாள் சுற்றுப்பயணமாக இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்கா இந்தியாவுக்கு விஜயம் செய்திருந்தார். பிரதமர் மோடி இந்த ஆண்டுக்குள் இலங்கைக்கு வருகை தருவார் என்று இலங்கையில் உள்ள இந்திய ஆணையராலயம் இன்று தெரிவித்துள்ளது. இது குறித்த தேதிகள் இன்னும் இருதரப்பிலிருந்தும் முடிவாகவில்லை. இதுகுறித்து கொழும்பில் உள்ள இந்திய உயர் ஆணையர் சந்தோஷ் ஜா செய்தியாளர்களிடம் நேற்று கொழும்பில் தெரிவித்ததாவது, பிரதமர் மோடி மீண்டும் இலங்கை பயணத்துக்கான தேதி குறித்து ஆய்வு செய்து வருவதாகவும் இந்த ஆண்டில் அவரின் இலங்கை பயணம் உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கடந்த மாதம் 2 நாள் பயணமாக இந்தியாவுக்கு விஜயம் செய்த இலங்கை அதிபர் அனுரகுமார திசாநாயக்கா பிரதமர் மோடியை இலங்கைக்கு வருமாறு அழைப்பு விடுத்திருந்தார். பிரதமர் மோடி முதல் முறையாக பிரதமராக பதவியேற்ற பின்னர் 2015 மற்றும் 2017 ஆண்டுகளில் இருமுறை இலங்கைக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருந்தார். அதன் பின்னர் நீண்ட நாட்கள் கழித்து மீண்டும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை செல்ல இருக்கின்றார். அனுரகுமார திசாநாயக்கா விரைவில் சீனாவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருப்பதாகவும் இலங்கை அரசு தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் லூயிசியானா பகுதியில் பறவை காய்ச்சலால் அமெரிக்கர் ஒருவர் உயிரிழந்திருப்பது அமெரிக்க மக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. பறவை காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்த நபருக்கு 60 வயது என்பதும் அவருக்கு இணை நோய்களால் பாதிப்பிருந்ததாகவும் லூயிசியானா சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. உயிரிழந்த நபர் HPAA H5N தொற்றால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்ததாகவும் உயிரிழந்த நபருக்கு பண்ணையில் வளர்க்கப்படும் பறவைகளிலிருந்து தொற்று பரவியிருக்கலாம் என்றும் தெரிய வந்துள்ளது. இந்த நோய் தொற்று ஒரு மனிதரிடமிருந்து இன்னொரு நபருக்கு பரவ வாய்ப்பில்லை என்றும் கூறப்படுகின்றது. லூயிசியானாவில் வேறு எவரும் பறவை காய்ச்சல் தொற்றால் பாதிக்கப்படவில்லை என்றும் கூறப்பட்டுள்ளது. பறவை காய்ச்சல் காரணமாக அமெரிக்காவில் 10 மாகாணங்களில் 66 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அமெரிக்கா நோய் கட்டுப்பாடு மற்றும் தடுப்பு மையம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் பறவைகளுக்கு அருகில் செல்லாமல் அவற்றை விட்டு விலகி இருப்பதன் மூலம் பறவை காய்ச்சல் தொற்று மனிதர்களுக்கு பரவாமல் தற்காத்துக் கொள்ள முடியும் என சுகாதாரத்துறை அமெரிக்க மக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். சவுதி அரேபியாவின் மெக்கா மற்றும் மெதினா போன்ற பகுதிகளில் கனமழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாரியளவில் பாதிப்பு. சவுதி அரேபியாவின் புனித நகரங்களான மெக்கா மற்றும் மெதினாவில் பல பகுதிகள் கனமழையால் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அங்கு பல பகுதிகளில், அதிலும் குறிப்பாக ஜெட்டா நகரம் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றாக முடங்கியுள்ளது. மோசமான வானிலையால் ஜெட்டா விமான நிலையத்தில் பல விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. மெக்காவில் பள்ளிகள் உட்பட கல்வி நிறுவனங்களுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. நோய் தொற்று அதிகம் பரவ வாய்ப்புள்ள நிலையில் மருத்துவர்கள் மற்றும் சுகாதார பணியாளர்கள் தயார் நிலையில் இருப்பதாக சவுதி அரேபிய அரசு தெரிவித்துள்ளது. மேலும் வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் அவசர உதவி தேவைப்படுவோர் 997 997 என்ற எண்ணை தொடர்பு கொள்ளுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதிகபட்சமாக பத்ர் பகுதிக்குட்பட்ட அல் ஷாபியாவில் 49.2 மில்லிமீட்டர், ஜெட்டாவின் அல் பஷாட்டினில் 38 மில்லிமீட்டர், மெதினாவில் மத்திய ஹராம் பகுதியில் 36.1 மில்லிமீட்டர் மழைப்பொழிவும் பதிவாகியுள்ளது. இதனிடையே அங்கு புதன்கிழமை வரை இந்த மழை நிலை மற்றும் வெள்ளம் போன்ற பாதிப்புகள் கடுமையான முறையில் இருக்கும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மத்திய கிழக்கு விவகாரங்களை கையாள்வதற்கு இஸ்ரேலிய அரசாங்கத்தினால் அமைக்கப்பட்ட குழு துருக்கியுடனான சாத்தியமான மோதல்கள் குறித்து இஸ்ரேலுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது ஓட்டோமான் காலத்தின் செல்வாக்கை மீட்டெடுக்கும் துருக்கியின் லட்சியத்தை எடுத்துக்காட்டுவதாகவும் டிசம்பர் 6ஆம் தேதி சமர்ப்பிக்கப்பட்ட பாதுகாப்பு மற்றும் மூலோபாய நகலில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரானுடன் ஏற்படும் மோதலை விட துருக்கி ஆதரவு பெற்றிருக்கக்கூடிய சிரிய கிளர்ச்சி படைகளினால் இஸ்ரேலுக்கு ஆபத்து இருப்பதாக அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். பெஞ்சமின் நெதன்யாகு இஸ்ரேல் மத்திய கிழக்கில் அடிப்படை மாற்றங்களை சந்தித்து வருவதாக கூறியிருக்கும் சூழ்நிலையில் துருக்கியின் மிக பெரும் ஆதரவு பெற்றிருக்கும் சிரியாவின் புதிய அரசாங்கத்தினால் இஸ்ரேலுக்கு மிக பெரும் அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இதை எதிர்கொள்ள இஸ்ரேல் தயாராக இருக்க வேண்டும் எனவும் இஸ்ரேல் பாதுகாப்பு வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள்.
கவுதி படைகளின் கட்டுப்பாட்டில் உள்ள ஏமனின் பல பிரதேசங்களில் உளவு பணியில் ஈடுபட்டிருந்த பிரிட்டிஷ் உளவாளிகள் சிலரை தாம் கைது செய்திருப்பதாக கவுதி படை அறிவித்துள்ளது. சவுதி அரேபியாவின் உளவு வலையமைப்புடன் இணைந்து பல்வேறுபட்ட சாதனங்கள் மற்றும் தொழில்நுட்ப கண்காணிப்பு முறைகளுடன் ஏமனில் உள்ள முக்கிய இடங்களை இவர்கள் கண்காணித்ததாக கூறப்படுகின்றது. பிரிட்டிஷ் உளவுத்துறையின் உடைய முக்கிய அதிகாரிகள் பிடிபட்டதை அடுத்து இவர்களால் பருத்தப்பட்ட பல தொழில்நுட்ப சாதனங்கள் மற்றும் கண்காணிப்பு சாதனங்களையும் தாம் கைப்பற்றியிருப்பதாக கவுதிப்படை தெரிவித்துள்ளது. கவுதிகளின் கட்டுப்பாட்டில் உள்ள இடங்களில் ஸ்பைவேர் மற்றும் கண்காணிப்பு சாதனங்களை நிறுவும் பணியில் செயற்பாட்டாளர்கள் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. M16 உளவு நடவடிக்கைகளின் ஒருங்கிணைப்பு சவுதி அரேபியாவில் நடந்ததாகவும் கவுதிகள் குற்றச்சாட்டுக்களை முன்வைத்துள்ளார்கள். இதற்கு முன்னரும் ஐக்கிய நாடுகள் சபையின் பணியாளர்கள் மற்றும் தொண்டு நிறுவனங்கள் என்ற பெயரில் ஏமனுக்குள் நுழைந்த அமெரிக்க அதிகாரிகள் ஏமன் நாட்டு மக்களையும் கவுதிகளையும் உளவு பார்த்தார்கள் என்ற குற்றச்சாட்டில் சிலர் கவுதி படையினரால் கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இந்த நிலையில் பிரிட்டிஷ் உளவாளிகள் ஏமனில் கைது செய்யப்பட்டுள்ளமை சவுதி அரேபியா, பிரிட்டன், ஏமன் போன்ற நாடுகளுக்கிடையில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் ஊடகத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொளியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.